Welcome to my story channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அவள் ஒரு தொடர் கதையில் எபிசோட் டூ. இது உண்மை, இது இந்த ஸ்டோரியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு உண்மை சம்பவம். ஒரு க்யூட்டான ஒரு லவ் ஸ்டோரியும் அவள் வாழ்க்கையில் எப்படி போராடி வாழ்ந்தான்ற ஒரு உண்மை சம்பவத்தை கதையாக கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ப்ராடக்ட்ஸ் சேல் பண்ணுறதுல அவள் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தா. அதனால் அவளுக்கு வந்து கம்பெனியில் நல்ல பேர் கிடச்சிது. முதல் மாத சம்பளம் வாங்க அனைவரும் வந்திருந்தனர். அப்போதுதான் மலர் ராமை இரண்டாவது முறையாக பார்த்தார். மேனேஜர் அனைவருக்கும் சேலரியை ஓப்பன் செக் கொடுத்தார். அதை எடுக்க பேங்க் கொஞ்ச தூரம் போக வேண்டியிருந்தது. மலரும் மற்றவர்களும் ஒரு ஆட்டோ பிடித்து சென்றனர். ஆனால் ராம் அவர்களுடன் வரவில்லை. ஆனால் பேங்கில் மலருக்கு முன்பாக வந்து மலரை எதிர்பார்த்து இருந்தார். பின் அனைவரும் அவர்கள் சம்பளத்தை எடுத்துவிட்டு வீட்டிற்கு சென்றனர். மலரும் போயிட்டு வரேன் என்று ராமிடம் கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். அவர்கள் ஆபீஸ்க்கு முழுக்க மலர் ராமும் லவ் பண்றாங்கன்னு பேசினார்கள். ஆனால் ஒருவர் மனதில் ஒருவர் ஆசை இருந்தாலும் அதை வெளியில் சொல்லவில்லை. திடீரென ஒரு நாள் தனது தோழி நமது டீம் லீடர் நின்று விட்டார் என்று சொன்னார். மலர் வருத்தப்பட்டார். ஆனால் அதையும் யாரிடமும் கூறவில்லை. ஒரு நாள் அவள் வேலை பார்க்கும் அலுவலகத்திற்கு ஒரு ஃபோன் வந்தது. எடுத்து பேசும்போது நான் ரொம்ப நான் ராம் பேசுறேன், எப்படிம்மா இருக்க என்று கேட்டாள். மலர் நல்லா இருக்கேன், ஏன் நின்னுட்டீங்கன்னு கேட்டாள். அதற்கு அவன், சம்பளம் குறைவாக இருந்தது, எனக்கு அப்பா இல்லை, அம்மா தங்கை மட்டும்தான், தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும், அதனால் தான் வேற வேலைக்கு செல்கிறேன் என்றான். இருவரும் அப்படியே போனில் பேச ஆரம்பித்தனர். ஒரு நாள் அவன் குடும்பத்தை பற்றி கூறினான். மலருக்கு ராம் இந்த காலத்தில் இவ்வளவு பொறுப்பாக இருக்கிறாரா, அப்போ வரப்போகும் மனைவியையும் நன்றாக பார்த்து கொள்வார் என நினைத்தார். இதற்கிடையே ஜீவா எனும் ஒரு பெண் ராமை ஒருதலையாக காதலித்தார். ராம் மலரிடம் ஜீவா தன்னிடம் பேசுவதை பற்றி அடிக்கடி கூறுவார். ஒரு நாள் தீபாவளி மறுநாள் மலர் தனது பெரியம்மா வீட்டில் அனைவருடனும் மாடியில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது ராம் போன் செய்தார். இருவரும் பேச ஆரம்பித்தனர். ராம் தனக்கு வரப்போகும் மனைவி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று மலரிடம் வர்ணித்துக் கொண்டிருந்தான். அப்போது மலர் சிரித்துக்கொண்டே மனதில் கவலையுடன், உங்களுக்கு ஏற்ற சரியான ஜோடி ஜீவா என்றார். அதற்கு ராம் சிறிதும் தாமதிக்காமல், அடிப்பாவி, இவ்வளவு நேரம் நான் உன்னை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன் சொன்னார். மலர் அமைதியாகிவிட்டு இதெல்லாம் வேண்டாம் என்று போனை கட் பண்ணிவிட்டார். பின்னர் ராம் நினைவாகவே இருந்தது. ஒரு நாள் மலர் ஃபோன் செய்து, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் தனது வீட்டு சூழ்நிலை எல்லாவற்றையும் கூறி ஓடிப்போய் திருமணம் செய்வது என்னால் முடியாது என்றார். ராமும் அதற்கு ஒத்துக்கொண்டான். தனது விருப்பத்தை கூறிய அவள் கூடவே ஒரு நிபந்தனையும் கூறினாள். நாம் பார்க்கவோ பேசவோ வேண்டாம் என்று. ராம் அதில் விருப்பமில்லை என்றாலும் சரி என்று சம்மதித்தான். என்ன நேயர்களே, இந்த கதை ஒரு love story, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு உண்மை சம்பவம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதனுடைய அடுத்த தொடர்ச்சி வந்து வெனஸ்டே வரும். வெனஸ்டே வெனஸ்டே வந்து இதனுடைய தொடர்ச்சி வந்து வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதனுடைய முதல் தொடர்ச்சி எபிசோட் ஒன் வந்து என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து க்யூட்டான நிறைய ஸ்டோரிஸ் வந்து போட்டுட்ருக்குறோம், நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியும் போட்டுட்ருக்குறோம். போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். Thank you.